நீங்கள் ஒருவருடன் பேசாமல் ஒரு நாளை முழுவதும் அமைதியாக கழிக்க முடியுமா? ஆனால் ஞெபி திருவிழாவை கொண்டாட விரும்பினால் அதை நீங்கள் செய்ய வேண்டும். பாலியில் புதிய ஆண்டு என்பது பட்டாசுகளும் களியாட்டங்களும் அல்ல. இது அமைதி, சாந்தம் மற்றும் ஆன்மீக புதுப்பிப்பு. நியேபி என அழைக்கப்படும் இந்த புனித நாள் முழு தீவையும் ஒரு நாள் தடுக்க அழைக்கிறது. வீதிகள் அமைதியாகின்றன, விளக்குகள் அணைக்கப்படுகின்றன, பேசுவதற்கே அனுமதியில்லை. இது வெறும் அமைதி அல்ல, இது ஒரு சமநிலை. உலகம் சுழன்று விரைந்து செல்லும் வேளையில் பாலி மீண்டும் அமைதி தேடுகிறது. நியேபி முந்தைய இரவு ஒகோ ஒகோ அணிவகுப்புகள் தீவின் வீதிகளை பரபரப்பாக்குகின்றன. பெரிய மாய இராட்சதங்கள், தீ, இசை ஆகியவைகளுடன் எதிர்மறை சக்திகளை விரட்டும் விழா. பிறகு விடியற்காலை வந்தவுடன் தீவு அமைதியில் மூடப்படுகிறது. கூவலில்லை, திரைகளில்லை, கவனச் சிதறல்கள் இல்லை. காற்றின் சத்தம், அலைகளின் இசை மற்றும் உங்கள் சொந்த சிந்தனைகள் மட்டுமே. ஞேபி என்பது ஒரு பாரம்பரியம் மட்டுமல்ல, இது ஒரு பாடம். சில நேரங்களில் எதுவும் செய்யாமல் இருப்பதுதான் நம்மை குணப்படுத்தவும் சிந்திக்கவும் மீண்டும் தொடங்கவும் உதவுகிறது.